அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் இந்த வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாளை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய தலைமை காரியாலயம் திறக்கப்பட இருக்கிறது. இது சம்பந்தமாக மேலதிக விவரங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இவரை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் எவ்வளவு பேசினாலும் ஆறாது, அல்லது மனம் வந்து அவ்வளவுக்கு வந்து அவரை பற்றி பேசு பேசுன்னு தான் சொல்லுறது. அவ்வளவுக்கு நாங்களும் முடிஞ்சவரை தகவலை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று வரை கிட்டத்தட்ட ஒரு வருட வாழ்க்கை, இந்த ஒரு வருட அரசியல் பயணத்தில் எவ்வளவோ விஷயங்களை வந்து மாற்றங்களாக கொண்டு வந்திருக்கிறார், மக்களுக்காக மாற்றி இருக்கிறார். அந்த வகையில் இன்று வரை தனக்காக தோளோடு தோள் கொடுத்து கொண்டு, தன்னுடைய மக்களுக்காக தோள் கொடுத்து கொண்டு, ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பேசிக்கொண்டு அவர்களுக்கான குரலாக ஒலித்து கொண்டிருக்கிறார். பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, டிசிசி கூட்டங்களாக இருந்தாலும் சரி, வேறு பொது இடங்களாக இருந்தாலும் சரி, தன்னால் முடிஞ்சவரை அவ்வளவு குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அண்மையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. உண்மையில் அவரோடு பழகுன்றவர்களுக்கு தெரியும், அவர் வந்து ஒரு சிறந்த மனிதர், ஒரு சிறந்த ஆளுமை. அது மட்டுமா இல்லாமல் பழகுன்றவர்களோடு ஒரு பண்பாட்டாளனாக பழகுன்ற விஷயம். நான் தொலைபேசி அழைப்பு எடுத்து நான் இதுவரைக்கும் நேராக பார்த்ததில்லை, தொலைபேசியில் பேசினதும் இல்லை, அவரோட சந்திப்புக்கான வாய்ப்புகள் கிடைச்சதும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அவருடைய வீடியோ போடுறோம், அவருக்காக பின்னால் பயணிக்கிறோம், நான் சந்திப்பதில்லை. இங்கே வந்து நிற்கின்ற பொழுது சரி சந்திக்கணும் அப்படின்ற ஒரு ஆவா வந்த உடனே கொழும்புல வச்சு சந்திப்போம் அப்படின்ற பொழுது பாராளுமன்ற அமர்வுகள் அவரை சந்திக்க முடியவில்லை, அங்கே பிஸியாக இருந்தால். அதுக்கப்புறமாக அவர் தன்னுடைய தனிப்பட்ட விஷயங்கள் காரணமாக அவருடைய ஃபேமிலியோட டைம். அதுக்கப்புறமா சரி இங்கே யாழ்ப்பாணம் வந்திருந்தார். யாழ்ப்பாணம் வந்ததுக்கப்புறமா சரி அவரோட சந்திப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது இங்கே டிசிசி கூட்டம், அதுக்கப்புறமாக செம பிஸி ஷெடியூல், அது இல்லாமல் அவருடைய தலைமை காரியாலயம் திறப்பதற்கான பிஸி லைஃப்பில் வந்து ஓடிட்டு இருந்தார். ஒரு மெசேஜ் கால் பண்ணினேன், ஆன்சர் இல்லை, மெசேஜ் போட்டேன், டாக்டர் நான் உங்களை வந்து சந்திக்கணும், நான் இப்படி என்ன யார் வந்து நிற்கிறேன் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி அடுத்த நிமிஷம் கால் பண்ணியிருந்தார். இந்த இடத்த வாங்க அப்படின்னு சொல்லி. உண்மையில் போகின்ற பொழுது, போய் பழகுகின்ற பொழுது அங்கே வந்து அவரிடம் அவ்வளவு மக்கள் தங்களுடைய கடிதங்களோடு தங்களுடைய முறைப்பாடுகளோடு அங்கே நிற்கின்ற பொழுது அவ்வளோ பிஸி ஷெடியூல். கிட்ட போகின்ற பொழுதுதான் தெரிகிறது எவ்வளோ பிஸியில் வந்து அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி.
அவ்வளவுக்கு அவ்வளவு பிஸி. அந்த பிஸியிலேயும் வந்து மக்களுக்காக தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறாரு. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவருடைய தலைமை காரியாலயம் சுன்னாகம் மல்லாகம் ரோட்டில், கேகேஎஸ் ரோட்டில் டிவிஎஸ் கட்டுறோம். அந்த டிவிஎஸ் கடை நீங்கள் மல்லாகத்தை தாண்டி சுன்னாகத்தை தாண்டி போய் மல்லாகத்துக்குள்ளே உள்ளே போன உடனே உடனடியாக அவருடைய கட்டம் மூன்றாவது இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்குது. டிவிஎஸ் கட்டுறோம்னு சொல்லி யாரையாவது கேட்டிங்கன்னு சொன்ன உடனே இலகுவாக காட்டுகிறார்கள். அந்த வகையில் அந்த கட்டத்தில் அவருடைய கட்டிடம், அவருடைய காரியாலயம் வந்து ஆரம்பிக்கப்பட போகிறது. நாளை திறப்பு விழா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நேர டாக்டர் அர்ஜுனா அவர்களை சந்திக்கின்ற பொழுது நிறைய விஷயங்கள் கலந்தாலோசிக்கப்பட்டது. ஆனால் என்னால் நேர்காணல் எடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அங்கே கட்டிடத்தில் அந்த அவங்களுடைய காரியாலயத்தில் வந்து வேலைகள் துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறதால அங்கே இருக்கிற பணியாளர்கள் ராப்பகலாக டாக்டர் அர்ச்சுனாவுக்காக அந்த காரியாலயத்தை திறப்பதற்காக அங்கே வந்து வேலைகளில் ஈடுபட்டு வந்தால் அவ்வளோ சத்தம் பில்டிங்கில் எதுவுமே பேச முடியலை. அப்படின்னு டாக்டர் எங்களை வந்து வெளியில் வச்சு தான் எங்களை பேச வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை அவர் சொல்லி தான் பேசினார். அதாவது உங்களுக்கு இந்த பேச முடியாது, அதோட சரியான டஸ்ட் வருது, தூசு வருது, வெளியில் நின்று பேசுவோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அங்கே போகின்ற பொழுது அவ்வளவுக்கு அவ்வளவு மக்கள் அங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய முறைப்பாடுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் தெல்லிப்பளை துக்கியம்மன் கோயிலுக்கு நான் போவதற்கான வாய்ப்பு கிடைச்சது கடந்த வெள்ளிக்கிழமை. அங்கேயும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருந்தார். அந்த பாராளுமன்ற உறுப்பினரை அங்கே யாருமே நின்ற அவ்வளவு மக்கள் நின்றார் கோயிலில், யாருமே கணக்கெடுக்கலை. அவ்வளவுக்கு அவ்வளவு மக்கள் இருந்தும் ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், அது ஒரு பெரிய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை அங்கே இருந்த ஒரு தமிழ் மக்களுமே வந்து ஒரு வணக்கம் சொல்லியோ ஒரு மரியாதை கொடுத்ததோ வந்து இல்லை. நான் போயிட்டு ஹாய் சார் அப்படி என்ன தெரியுமான்னு சொன்னால் அவர் என்ன தெரியாண்டார். நான் அப்படியே எஸ்கேப் ஆகிட்டேன். சார் நீங்கள் தானே இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஓம் நான் தான் சொல்லி அப்புறம் அவருடைய குடும்பத்தோடு நிற்கின்ற போது அவங்களுக்கும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டேன். சொன்னால் தேவையில்லாமல் நம்ம அதில் அது கதைக்க போக தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் அப்படின்றதுக்காக தேவையில்லை. நான் அவரை வணக்கம் சொல்லியிருந்தேன். அவருக்கும் சந்தோஷமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் எவருமே வணக்கம் சொல்லலை. நான் ஒருத்தர் தான் போய் வணக்கம் சொல்லியிருந்தேன். எந்த ஒரு மனிதர்களுமே வந்து கணக்கெடுக்கலை. இதே மாதிரி இன்னொரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினரும் அந்த கோயிலில் வந்திருந்தார். அதில் எனக்கு மனதை உறுத்திய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் அவ்வளவு மக்களும் அந்த இடத்துல தமிழர்களாக எங்களுடைய தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு அல்லது சைவ சமயம் முறைகளை ஏற்று அதன்படி நாங்கள் அங்கே போய் நிற்கின்ற பொழுது அங்கே ஒரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினராக இல்லை சிங்கள ஒரு அரசியல்வாதியா தெரியல வந்திருந்தாங்க. வந்திருக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற குருக்கள்ல இருந்து அங்கே இருக்கிற பணியாளர்களிருந்து அவர்களை உள்ளே கூட்டிக் கொண்டே அவ்வளவுக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்தது மட்டுமில்லாமல் நாங்கள் எல்லாருமே ஆண்களை பொறுத்தவரை மேலங்கியை கலட்டி விட்டு தான் உள்ளே போயிருந்தோம். ஆனால் அங்கே அவருக்கு கடமைக்கு வந்திருந்த ஒரு போலீசார் மேலங்கியோடு உள்ளே எல்லாம் திரிகின்ற பொழுது அங்கே எவருமே எதுவுமே கதைக்கவில்லை. இன்னொரு சகோதரன் ஒருவர் வந்து மேலங்கியோடு நிற்கின்ற பொழுது அவரை வந்து வெளியில் விரட்டிய விஷயங்கள் மனசார கவலையான விஷயங்கள். அதை இதை பதிவேற்றி விடுறேன்னு சொன்னால் இப்போ இதை நான் மறந்தாலும், அப்படி இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய காரியாலயத்துக்கு போயிருந்த பொழுது அங்கே அவ்வளவு மக்கள் நிற்கின்ற பொழுது ஒவ்வொருவரையும் வந்து நீங்கள் போய் நேராக சந்திச்சிங்கன்னு சொன்னால் தான் தெரியும். இல்லை இந்த டாக்டர் அர்ச்சுனாவை அவமதிப்பவர்கள் யாராவது உங்களுக்கு உங்களுடைய மானம் கௌரவத்தை விட்டுட்டு நேராக போய் டாக்டர் அர்ச்சுனாவோடு பேசி பாருங்க, அவர் எப்படி உங்களோட பழகுறார் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வந்து தன்னோடு பழகுகின்ற ஒரு சகாவாக தோளில் கை போட்டு பழகுகின்ற ஒரு மனிதரை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு வெறுப்புகள் யாராவது இருக்குமாக இருந்தால், யாராவது டாக்டர் அர்ச்சுனா மீது வெறுப்பாக இருப்பார்களாக இருந்தால் ஒரு நிமிடம் அதெல்லாம் தூக்கி போட்டு டாக்டர் அர்ச்சுனா நேராக போய் சந்திங்க. அதுக்கப்புறமாக உங்களுடைய மனசில் இருக்கின்ற வெறுப்புகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவரோட பேசுகின்ற பொழுது அத்தனை விஷயங்களையும் வந்து சுவாரஸ்யமாக மட்டுமில்லாமல் பொறுமையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்றதை கடந்து ஒரு நண்பனாக எங்களோடு பழகுகின்ற பொழுது, இப்போ என்னுடைய சின்ன எங்களுடைய பிள்ளைகளை வருகின்ற பொழுது அவர்களோட கூட தன்னுடைய பிள்ளைகள் போல் அப்படி அழகா பிரியத்தோடு பழகுகின்ற பொழுது மிக சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், இந்த அரசியல் பயணத்துக்கு வந்துட்டேன் எல்லாத்தையும் இழந்து, ஆனால் நான் நிச்சயமாக இதில் ஒரு முடிவு கட்டித்தான் நான் போவேன். அது இந்த அரசியல் பயணம் என்னதான் நான் என்ன ஆட்ட ஆட்டுதுன்னு தான் பார்த்து தான் நான் அடங்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னேன். மேலே சந்தோஷமாக இருந்தது டாக்டர் அர்ச்சுனா அவர்களோட நேர சந்தித்து பேசியது. நேர்காணல் எடுக்க முடியல, விரைவில் நான் நேர்காணல் எடுக்க முயற்சிக்கிறேன். அடுத்து அவங்களோட பகிர்ந்து கொள்கிற அந்த நேர்காணலையும், அது மட்டும் இல்லாமல் சகோதரி கௌசல்யா அவரையும் வந்து நாங்கள் நேர சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்லலாம், இனிமையானவர்கள் இருவருமே நல்ல இனிமையான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பதை விட ஒரு சகோதர சகோதரிகள் இருவருமே வந்து இனிமையாக எல்லாரோடும் பேசுகிறார்கள். வருகிற எல்லாருமே, அது வயதுக்கு மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, எங்களோடு பேசுகின்ற பொழுது ஒரு வயதுக்கு மூத்தவர்கள் வந்து விட்டார், எங்களோட கொஞ்சம் நின்று பேசிக்கொண்டு வெளியில் நின்று பேசினவர். அப்போ டாக்டர் அவங்க வந்து நிற்கின்ற பொழுது 5 நிமிஷம் அவங்கள தாமதித்து விட்டார். அப்போ அதில் வேறு தொலைபேசி அழைப்புகள் பிஸியாக இருக்கின்ற பொழுது, ஐயா மன்னிச்சு கொள்ளுங்க, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன்னு சொல்லி அப்படி அவர்களோட மன்னிப்பு கேட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக பேசுகின்ற பொழுது அவர்களை எல்லாம் இன்முகத்தோடு வரவேற்கின்ற விஷயம். என்ன சொன்னால், நாங்கள் வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே ஒரு பிரச்சனைக்காக ஒருவரை வருகின்ற பொழுது இன்முகத்தோடு வரவேற்பதில்லை. அப்படின்னு இருக்கின்ற பட்சத்தில் வந்து வயது வேறுபாடு பன்றி ஏழைகளா பணக்காரர்களா யாருமே பார்க்கல. வருகின்ற எல்லாரையுமே வந்து இன்முகத்தோடு வரவேற்று சகோதர சகோதரிகள் டாக்டர் அர்ச்சுனாவும் சகோதரி கௌசல்யா வரவேற்று அவர்களுடைய பிரச்சனைகளை வந்து கேட்கின்ற விஷயம் உண்மையில சுவாரஸ்யமாக இருக்குது. அவர்களுடைய காரியாலயம், இந்த காரியாலயம் நாளை திறக்கப்படுகிறது. கேகே ஸ்டோட்டில் டிவிஎஸ் பில்டிங் கேகே ஸ்டோர். இதில் வந்து நீங்கள் நாளைக்கு அவருடைய காரியாலயம் திறக்கப்படுவதாக டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார். உண்மையில சந்தோஷமான விஷயம். நான் நீண்ட காலம் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு காரியாலயம் இல்லை அப்படின்னு சொல்லி தூற்றியவர்கள் கூட இருக்கிறார்கள், ஏளனப்படுத்தியவர்கள் இருக்கிறார்கள். நாளை தலைமை காரியாலயம் கேகே ஸ்டோரில் திறக்கப்படுகிறது. அதுக்கான வேலை பணிகள் எல்லாமே கிட்டத்தட்ட நிறைவு பணியில் வந்துட்டு நாளை திறக்கப்படும். எல்லாருமே போயிட்டு அவர் டாக்டர் அர்ச்சுனாவை நீங்கள் நேரில் சந்திக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தலைமை காரியாலயத்தில் வந்து அவருடைய பாராளுமன்ற அமர்வுகள் தவிர்ந்த நாட்களில் முழு நாட்களும் தான் காலையிலேருந்து இரவு 9 மணி மட்டும் அங்கே இருப்பேன். தன்னை வந்து தங்களுடைய குறைகளை முறைப்பாடுகளை தன்னோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சனா அவருடைய சமூக வலையொலிகளையும் பகிர்ந்திருக்கிறாரு. உண்மையில் எங்களைப் போல டாக்டர் அர்ச்சனாவை நேசித்து பயணிக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு வந்து இது ஒரு சந்தோஷமான வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன சொன்னால், டாக்டருக்கு வந்து காரியாலயம் இல்லை அப்படின்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது. இப்போ காரியாலயம் இருக்கிறது, அவரை நேரில் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தனி ஒரு மனிதனாக இருந்து அங்கே வந்து அவ்வளோ வேலைக்காரர்கள் கிட்டத்தட்ட 6-7 சகோதரர்கள் வேலை செய்து கொண்டார்கள். அந்த இடத்துல இருந்து அவ்வளோ சத்தம், அவ்வளோ டஸ்ட், அவ்வளோ தூசி இருக்கிறது. அதில் இருந்தும் வருகின்ற மக்களுக்கு ஒரு மேசையும் 2 கதிரையும் போட்டுட்டு உட்கார்ந்திருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்களிடம் வந்து பொறுமையாக கேட்டு அவர்களுக்கான ஆலோசனைகள் வழங்கியதையும் வந்து நேரடியாக காணக்கூடிய இருந்தது. இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். யாருக்காவது வெறுப்பு இருப்பவர்கள் ஒரு கணம் உங்களுக்கு ஏதாவது என்ன தனிப்பட்ட ரீதியில் டாக்டர் அர்ச்சனாவோட வெறுப்பு இருக்கலாம், ஒரு கணம் அவரோட நேரடியாக இந்த காரியாலயத்தில் போயிட்டு நீங்கள் பேசி பாருங்கள். உங்களுடைய மனசில் இருக்கிற வெறுப்பை கடந்து நீங்கள் அவரை நேசிக்கின்ற ஒரு மனிதனாக மாறுவீங்க அப்படின்றது வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாளை டாக்டர் அர்ச்சனாவுடைய காரியாலயத்தில் நீங்கள் அவரை நாளையிலேருந்து அவரை நேரடியாக சந்தித்து உங்களுடைய முறைப்பாடுகளை சொல்லலாம் அப்படின்றத இந்த வழியில் பகிர்ந்து கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி உறவுகளே.